அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பெரிய புராணத்தில் கதையை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பெரிய புராணத்தில் இன்னைக்கு பூசலார் நாயனார் கதை. அது தொண்டை நாட்டில் திருநின்றவூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இந்த வேதம் படிக்கிறவர்கள் வழியில் வந்தவர் பூசலார். அவர் உள்ளத்தில் எந்நேரம் சிவபெருமான் நினச்சிட்டே இருப்பார். அவன் ரொம்ப வசதியெல்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம்தான். ஆனால் அவருக்கு என்ன மனசு, எப்படியாவது நான் சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டணும், ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு நினச்சார். ஆனால் சாப்பாட்டுக்கே திண்டாட்டம், கோயில் எங்கிட்ட கட்டுறது? இவர் நினச்சார், சரி நம்ம மனசில் எப்படி எப்படி கட்டணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நினச்சி பார்ப்போம்னு சொல்லி மனசுலேயே முத நாள் இடத்த தேர்ந்தெடுத்தார். மறுநாள் கல் கருங்கல்காரனை கூப்பிட்டு மனசுக்குள்ளே, நெசமா இல்லை, மனசுக்குள்ளே கற்பனையிலேயும் கருங்கல்காரனை கூப்பிட்டு கருங்கல் அடிக்க வச்சார். அப்புறம் சிமெண்டு அதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் தயார் பண்ணார். கூலி ஆளுகளை கூப்பிட்டாரு, கூலி பேசினார். நிறைய பேர், 10-20 பேர் சேர்ந்தாங்க. சரின்னு சொல்லி எல்லாம் மனசுக்குள்ள, வெளியில் இல்லை. இன்னைக்கு ஆளுகள்லாம் வந்துட்டாங்கய்யா, இன்னைக்கு முதல்ல பூமி பூஜை பண்ணுங்கப்பா. பண்ணியாச்சு. இன்னைக்கு ஆவணி மாதம் பூமி பூஜை பண்ணியாச்சு. இந்த ஆவணி மாதம் பண்ணியாச்சுன்னு சொன்னால் இதில் இருந்து கோயில் கட்டுறதுக்கு 5-6 மாதமாச்சும் ஆகும்ல. அந்த 5-6 மாதம் தினமும் இன்னைக்கு பேஸ்மட்டம் போட்டாச்சு. இன்னைக்கு மேலே ஆள் உயரத்துக்கு நிலம் வைக்கிற அளவுக்கு சுவர் வளர்ந்துருச்சு. சரி, நம்ம போய் சிவலிங்கத்துக்கும் அம்மைக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் போய் கல் சிற்பிகள்கிட்ட போய் 2 சிலைகள் செய்யணும், சிவலிங்கமும் நந்தி அம்மன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவும் மனசுக்குள்ளே தான் நினச்சிக்கிட்டாரு. அப்புறமா என்ன நினச்சாரு, இன்னைக்கு முழு சுவரும் பூராவும் எடுத்துடணும், கல் சுவரை பூரா எடுத்தாச்சு. இன்னைக்கு நிலக்கல் நாட்டணும். மறுநாள் நிலக்கல் நாட்டியாச்சு, நிலக்கால் நாட்டியாச்சு. அப்புறம் மேலே இன்னும் கூடாரமாக கோபுரம் அமைக்கணும், இதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா, சரி சரி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருந்தார். தினமும் காலையில் எழுந்திரிச்சா குளிக்க சாப்பிட என்னமோ வேலைக்கு போகிறது மாதிரி ஒரு திண்ணையில் போய் உட்கார எந்நேரம் கண்ணை மூடிக்கிட்டு இந்த கோயில் கட்டுற வேலையவே நினச்சிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு முட்டு கட்டியாச்சு, இன்னைக்கு முட்டு கட்டியாச்சு, இன்னைக்கு முட்டு கட்டியாச்சு, இன்னும் கோபுரத்துக்கு மேலே வந்துருச்சு, இன்னும் கலசம் வாங்கிட்டு வரணுமே, கலசத்துக்கு சரி ஐயர்களை எல்லாம் கூப்பிடணுமே, வேதியர்களை எல்லாம் கூப்பிடணுமே, கூப்பிட்டு வருவான். அம்பிட்டு வந்தாச்சா சரின்னு சொல்லி வேதியர்களை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும் அன்னைக்கு அப்படின்னு நினச்சார். எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு வேண்டிய பொருள் எல்லாம் ராத்திரியும் தூங்காமலும் முழிச்சிருந்து எப்படி எப்படி நெசமாக அலைஞ்சு அலைஞ்சு வாங்குவாங்களோ. பசுனை போய் பால் பண்ணையில் வாங்கிட்டு வந்தார். வேற கடையில் போய் என்னென்ன அந்த சமித்து கட்டைகள், தூபங்கள், என்னென்ன வேணும் பூக்கள் அம்பிட்டையும் வாங்கிட்டு வந்தார். நெய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா. என்ன உமி வேணுமே, ஐயோ அந்த பாட்டி வீட்டில் இருக்கு உமி, பாட்டி வீட்டில் போய் உமி வாங்கிட்டு வந்துடும். உமி வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா. சரி, எல்லாத்தையும் இன்னைக்கு எத்தனை சம்பு? 16 சம்பு வேணுமா? சரி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி 16 சம்பு மனசுக்குள்ளேயே எடுத்து வச்சார். எத்தனை தேங்காய்? 16 தேங்காய். எத்தனை ஆடைகள் வேணும்ல, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாமிக்கு மேல் துண்டு ஒன்று, கீழாடை ஒன்று, மேலாடை ஒன்று வேணும். அம்மனுக்கு பெரிய 18 முளை சேலை வேணும். சரி, அம்பிட்டு எடுத்தாச்சு, கொண்டு வந்து வச்சாச்சப்பா. ஐயர்கள்லாம் வந்தாங்க. முதல்ல என்ன பண்ணி பூஜை பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணாங்க. அப்படி இருக்கையில் காஞ்சிபுரத்தில் காடவர்கோன்னு சொல்லி ஒரு மன்னன் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கான். அவன் அரசன். அரசனுக்குரிய தகுதியோட நிறைய பொருட்செலவு செய்து காஞ்சிபுரத்தில் கோயில் கட்டி அன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு தேதி நாள் குறிப்பிட்டு எல்லா வேலையும் தடபுடலாக நடக்குது. ஏகப்பட்ட ஆட்கள், எல்லா ஆட்களும் சேர்ந்து காஞ்சிபுரமே சேர்ந்து செய்யுது. ஆனால் இவர் ஒருத்தர் மனசுக்குள்ளேயே கோயில் கட்டுறாரு. யார்? பூசலார் நாயனார். இவர் கோயில் கட்டினா நாளைக்கு கும்பாபிஷேகம். இந்த பூசலாருக்கும் தூக்கம் வரல, இந்த அரசன் பிறண்டு பிறண்டு படுக்கிறான். அந்நேரம் நாளைக்கு கும்பாபிஷேகம் நல்லா நடக்கணும், இறைவா நல்லா நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கான். நினச்சிட்டு இருக்கையில் ஒன்றும் கனவுல வந்தார் சிவபெருமான். யார் கனவுல? காடவர்கோன் கனவுல வந்தார். வந்து, அப்பா நீ இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ, என் திருநின்ற ஊர்ல பூசலாருங்கிறவர் என்னுடைய அன்பன், அவன் இன்னைக்கு எனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றான், அதை நிறுத்த முடியாதுப்பா, நீ இன்னைக்கு நீ இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ, ஏன் அரசன் நீ எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், எல்லா பொருளையும் பத்திரப்படுத்தி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். கனவு கண்டு முழிச்சு வந்திருக்கிறேன். உடனே இப்படி நான் கனவு கண்டேன் மந்திரிட்டு சொல்லுவோம். திருநின்ற ஊர்லையா, நமக்கு தெரியலையே, சரி வாங்க நான் பார்த்து வரேங்க. இல்லை இல்லை நானே வரணும், யாரோ தனிப்பட்ட ஆள்ல கட்டுறாராம், தனிப்பட்ட மனுஷன் பூசலார் மட்டும் கட்டுறாராம், அதை போய் பார்க்கணும்ப்பா, நம்ம இவ்வளவு செலவு செஞ்சு இப்படி செஞ்சிருக்குமே அமைச்சரே, அவர் ஒரு ஆள் எப்படி கட்டினாரு, போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி தனது முக்கியமான ஆட்களோட போறார் யானை மேலே ஏறி.
போய் பார்த்தா திருநின்றவூர் சும்மா தான் கிடக்கு. என்ன திருநின்றவூரில் கும்பாபிஷேகம்னாக்கா எம்பிட்டு வேலை நடக்கணும், ஒன்றும் இல்லையே, ஒன்றும் நடக்கலையே. தெருவெல்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு. ராஜா வந்திருக்கார், ராஜா வந்திருக்காருன்னு எல்லாரும் பார்த்து பார்த்து வணக்கம் சொல்கிறாங்க. அவர் சுற்றிட்டாங்கன்னு வர்ற ஆளுகளை பார்த்து, இங்கே பூசலார் கோயில் கட்டியிருக்காராமே, எங்கே கட்டியிருக்காரு? அப்படி ஒன்றும் கட்டலையே. இன்னைக்கு கும்பாபிஷேகம் சொன்னாங்களே. இல்லையே, இன்னைக்கு ஒன்றும் இங்கே திருநின்றவூரில் ஒன்றும் விசேஷம் இல்லைங்களே அரசே. சரி, பூசலார் வீடு எங்கே இருக்குது? அந்த அங்கே தாங்க இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாலேயே போய் பூசலார் வீட்டை காட்டுறாரு. அங்கே பூசலார் திண்ணையில் உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இவர் போனது உடனே அவர் காலில் விழுகிறாரு. என்ன அரசனே வந்து காலில் விழுகிறா, என்ன என்ன அரசே வணக்கம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மனையை போட்டு உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு இவர் உட்காந்துக்கிறாரு. உட்காந்தப்ப என்ன வந்தது, நீங்கள் எங்கே கோயில் கட்டியிருக்கீங்க? நான் யார்கிட்டையும் சொல்லலையே கோயில் கட்டுறேன், கட்ட போகிறேன், கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன்னு நான் யார்கிட்டையும் சொல்லலையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அரசே, எனக்கு நேற்று இரவு கனவுல வந்து சிவபெருமான் சொன்னார். சிவபெருமான் சொன்னாரா? ஆமாம், நான் கோயில் பெருசாக ஒன்றும் கட்டலைங்க, என் மனசுக்குள்ளே நினச்சி நான் ஆனி மாதத்துலேருந்து இந்த 5-6 மாசமாக கோயிலை மனசுக்குள்ளேயே கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? இன்னைக்கு கும்பாபிஷேகம் சொன்னார், அந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் போகிறேன், அதனால் நீ கும்பாபிஷேகத்தை மாற்றி வச்சுக்கோன்னு சொன்னார், நான் மனசுக்குள்ளே தான் கட்டியிருக்கேன். அப்போ நீங்கள் தானையா பூசலாரே, நீங்கள் தான் பெரியவர், உங்களுடைய மனசுல கட்டின கோயிலுக்கு சிவபெருமான் வாரேன்னு சொல்லிட்டாரு. நான் கட்டின கோயிலுக்கு இவ்வளோ செலவழிச்சு இவ்வளோ ஆட்களை வச்சு நான் கட்டின கோயிலுக்கு கூட அவர் வர இஷ்டம் இல்லை. அப்படியானால் நீங்கள் எவ்வளவு பெரிய தவம் பண்ணி இருக்கிறீர்கள்னு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே பயந்து போனார் இந்த பூசலாரு. எப்பா ஐயன் கருணையே கருணை, அடியேனை ஒரு பொருளாக கொண்டு உனக்கு சொன்னாரா அரசே? அடியேன் அரணாருக்கு ஆலயம் கட்ட ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் பொருள் கிடைக்கவில்லை. அதனால் அகத்திலேயே மனசுலேயே ஒரு ஆலயம் கட்டி இன்று கும்பாபிஷேகம் புரிந்தேன் என்றார். அது அளவற்ற அதிசயமுற்றார் அரசர். அவருடைய இதய கோயிலின் பெருமையை, அதில் சிவபெருமான் எழுந்தருளும் பெருமையையும் கண்டு பல முறை அவர் பாதத்தில் பணிந்து சேனைகளை எல்லாம் கூப்பிட்டு காலில் விழ சொல்லி அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு காஞ்சிபுரம் போய் சேர்ந்தார். பூசலார் நாயனார் குறித்த நேரத்தில் இதய ஆலயத்தில் ஈசனை எழுந்து அருளச் செய்து அபிஷேகம், ஆராதனை, திருவிழா முதலிய யாவும் குறைவில்லாமல் புரிந்தார். அன்று முதல் அவர் 6 காலம் வழுவாமல் இறைவனை மனக்கோயிலில் வழிபட்டு முடிவில் கடைசியில் அவர் அந்த சிவபெருமானுடைய அடிமலர் சார்ந்தார்.
அன்று அவருக்கு சிவபதம் அளித்த அன்று அவருக்கு நாயனார் பதவியை வழங்கினார் சிவபெருமான். இந்த பூசலார் இதயத்தில் கோவில் கட்டியவர். கதையை கேளுங்கள். அந்த சிவபெருமானின் திருவிளையாடல்கள் தான் என்ன? ஏழையின் மனதில் எவ்வளவு இறங்குகின்றார். அவரின் கருணையே கருணை. அனைவரும் அவருடைய அருளை பெறுவோம். கதையை படியுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.